Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. Comment the Answer சீரிஸில் டெய்லி ஒரு Maths கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி கொஸ்டின் நம்பர் 63 பார்ப்போம். 0.478 பாரை விகிதமுறு எண்ணாக்குன்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் டெய்லி ஒன் Maths கொஷின் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து கேட்டுருப்போம். ஸோ ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கான டாபிக் விகிதமுறு எண்கள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இது எப்படி வந்து விகிதமுறு எண்ணாக்குக அப்படின்னு விகிதமுறு எண்ணாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எத்தனை நம்பர் மேலே பார் இருக்கோ அந்த நம்பர் மட்டும் சைடில் எழுதுங்க. 478. ஸோ பார் எத்தனை நம்பரில் இருக்கோ அத்தனை 9 வந்து கீழே எழுதுங்க, அவ்வளோதான். ஸோ இதான் ஆன்சர். இதை அடிக்க முடிஞ்சால் அடித்து எழுதுங்க. ஸோ அடிக்க முடியல அப்படின்னா அப்படியே விட்ருங்க, அவ்வளோதான். ஸோ நல்லா பார்த்துங்க, எத்தனை நம்பர் மேலே பார் இருக்கோ அந்த நம்பரை மட்டும் மேலே எழுதணும். ஸோ 478 மேலே பார் இருக்கிறதுனால நம்ம 478 மேலே எழுதிருக்கோம். ஸோ அதேமாதிரி எத்தனை பார் இருக்கோ, ஸோ எத்தனை நம்பர் மேலே பார் இருக்கோ அத்தனை நம்பருக்கு கீழே டிவைடரில் 9 சேர்த்துக்கிட்டே வரணும். ஸோ இங்கே ரெண்டு நம்பர் மூணு நம்பரில் 9 இருக்கு, it means பார் இருக்கிறதுனால நம்ம 3 9 சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ answer option B, 478 divide by 999. Suppose bar இல்லை, ரெண்டு நம்பர் மேலே மட்டும்தான், இந்த ரெண்டு நம்பர் மேலே மட்டும் தான் பார் இருக்குது அப்படின்னா, ஸோ பார் இல்லாத நம்பருக்கு நம்ம கடைசியாக 0 சேர்த்துக்கணும். ஸோ புரியுதுங்களா? ஸோ அது நெக்ஸ்ட் மாடலில் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி இந்த கொஷின் போதும். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். 0.127 பாரை விகிதமுறு எண்ணாக்குக. 0.127 பாரை விகிதமுறு எண்ணாக்குக. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷனில் பார்ப்போம். Thank you.